கடந்த 2 நாட்களாக ஒரு செய்திங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியை தொடர்படுத்தின ஒரு செய்திங்கிறது வந்து ரொம்ப தீவிரமாக திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நபர்களாலும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கக்கூடிய இணைய உடன்பிறப்புகளாலும் பரப்பப்பட்டு வருது. இந்த செய்தி என்னன்னா, வாட்சே காட்டுறேன், எதுக்கு சன் நியூஸில் போட்ட செய்தி அப்படியே வச்சு காட்டுறேன். திருச்சி மணப்பாறையில் சாதி மறுப்பு திருமணம் செய்ய முயன்ற இளைஞரை தாக்கிய நாதக மாநில நிர்வாகி அருணகிரி உட்பட 4 பேர் கைது அப்படிங்கிற செய்தி இது நேற்றுக்கு முன்தினம் முந்தானத்து வெளியாகி மிகப்பெரிய அளவில் இந்த ஊப்பிகளால் பரப்பப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து யூடியூபர்ஸ் ஒட்டுமொத்த இந்த திராவிட அல்லக்கை யூடியூபர்ஸ் இருப்பாங்களா, எல்லாரும் வந்து இதை எடுத்து போட்டு சீமான் வளர்த்த வளர்ப்பு பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சியில் மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஒரு நபரே இந்த மாதிரி செயலை செஞ்சிருக்காரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் மீது வன்மத்தை கக்க, நாம் தமிழர் கட்சி மீது வன்மத்தை கக்க தொடங்கி இருக்கிறார்கள். உண்மையிலே நடந்தது என்னங்க? இந்த அருணகிரி என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இப்படி ஆணவ படுகொலை செய்வதற்கு முயற்சி செய்தாரா, முயன்றாரா? கேள்வி எல்லாருக்கும் இருக்கும்ல. குறிப்பாக நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகளுக்கே இருக்கும்ல. எல்லாத்துக்கும் ஒரு தெளிவை ஏற்படுத்திட்டு இருக்காதான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சரி, நேரடியாக நம்ம கேஸுக்கு வந்துடுவோம். என்ன கேஸ், முதல்ல என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னா, திருச்சியில் ஒரு பகுதியை சேர்ந்த ஒரே தெருவை சேர்ந்த பக்கத்து பக்கத்து வீட்டில் வசிக்கக்கூடிய 2 நபர்கள், ஒரு ஆணும் பெண்ணும் இருந்திருக்காங்க. அந்த 2 பேரும் வந்து காதலிச்சிருக்காங்க. அவங்க வந்து கடந்த ஒரு 3 நாட்களாக வீட்டுக்கு வரல. 3 நாட்களாக 2 பேர்த்தையும் காணோம். அப்போ உடனடியாக பெண் வீட்டார் என்ன பண்ணியிருக்காங்க, காவல் நிலையத்தில் போயிட்டு புகாரை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டு பிள்ளைய காணோம் அப்படின்னு சொல்லி புகார் போட காவல்துறையும் ஒன்று ஒரு 3 நாட்களாக தேடிட்டு இருந்திருக்காங்க, கிடைக்கல. அப்போ வந்து அந்த பெண் வீட்டார் சார்பாக ஒரு வழக்கறிஞரை வந்து எப்படி இருந்தாலும் ஒரு கேஸ்னா வழக்கறிஞர் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பெண் வீட்டார் சார்பாக வந்து அருணகிரி என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளரும் வழக்கறிஞருமான அருணகிரி அவர்களை அணுகியிருக்காங்க. அதாவது தொழில் ரீதியாக ஒரு கேஸில் ஒரு வழக்கறிஞராக தான் இதுக்குள்ள வந்திருக்காரு அருணகிரி. ஓகேவா, ரைட்டா? அப்போ இப்படி இருக்கு. அப்போ இப்படி இருக்கும்போது வந்து அருணகிரிக்கு ஒரு சோர்ஸ் மூலமாக இந்த மாதிரி மதுரையில் வந்து இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. 3 நாட்களாக ஆச்சு வீட்டை விட்டு ஓடி போய் 3 நாட்கள் ஆளக்கானா. அப்போ மதுரையில் இருக்காங்கிறது அவருக்கு தெரிய வருது. உடனடியாக பெண் வீட்டாரெல்லாம் கூப்பிட்டுட்டு அருணகிரி நேரடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாப்புல. அங்கே போய் ஆளையும் பிடிச்சிட்டாங்க. அந்த பையனையும் பொண்ணையும் வந்து பிடிச்சாச்சு. பிடிச்ச உடனே அங்கே போய் பேசிட்டு இருக்க பையன் வந்து பெண் வீட்டார் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பையனை போய் அடிச்சிருக்காங்க. அடிக்க போய் தள்ளுமுள்ளாகி அடிச்சிருக்காங்க, அடிச்சதாக சொல்லப்படுது, அடிச்சிருக்காங்க. அப்போ உடனடியாக அருணகிரி என்ன பண்ணுறாப்புல தடுத்து, இங்கே நம்ம கேஸ் போட்டிருக்கோம், நீங்கள் கை வச்சுன்னா வேற மாதிரி போயிடும், அதனால் இதெல்லாம் பண்ணாதீங்க, நம்ம எதாவது இருந்தாலும் நம்ம வந்து சட்டத்தின்படி நம்ம சந்திப்போம்னு சொல்லி உடனடியாக கூட்டு வராங்க. திருச்சிக்கு வந்து கூட்டு வராங்க. திருச்சிக்கு கூட்டு வரும்போது அந்த பையன் சார்பாக வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து இன்வால்வ் ஆயிருக்காப்புல. அந்த வழக்கறிஞர் வந்து அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் சொல்லப்படுது. அப்போ அந்த அதிமுக வழக்கறிஞருக்கு அருணகிரி அவர்கள் வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பிடிச்சாச்சு, நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம், இதுக்கு நம்ம திருச்சி கொண்டு வந்துட்டு இருக்கோம், நேரடியாக நீங்கள் காவல் நிலையத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லி சொன்னதுக்கு, இல்லை இரவு நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் நாளைக்கு காலையில் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த அதிமுகவை சேர்ந்த அந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காப்புல, நம்ம ஸ்டேஷனில் பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. சரி உடனடியாக சரி பார்த்துக்கிறோம், பக்கத்து வீடு தானே, எதுவும் பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு நேரடியாக ஸ்டேஷனில் நாளை காலையில் வந்து ஆஜர் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டோம்னா அந்த மாதிரி சரின்ட்டு கிளம்பியிருக்காங்க. இப்போ என்னன்னாச்சுன்னா, இந்த ஓடி போன காதல் ஜோடி ரெண்டு பேரும் திருமணம் பண்ணலை. இப்போ திருமணம் பண்ணாமல் இருக்கும்போது வந்து சரி பக்கத்து பக்கத்து வீடு தானே அப்படின்ட்டு ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ பையன் வீட்டுக்காரங்களுக்கும் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் அந்த பேரண்ட்ஸ்க்கு ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல. அப்போ அது பேசி சரி காலைல பார்த்துக்குறோம், ஸ்டேஷன் போய் ஏதாவது இருந்தாலும் சந்திச்சுக்கிறோம்னு சொல்லி வந்திருக்காங்க. அப்போ இப்படி இருக்கும்போது அடுத்த நாள் அந்த போய் நைட்டு தங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு 4 மணி போல் வந்து அருணகிரி அவர்களை வந்து காவல்துறை கைது பண்ணுறாங்களாம். என்னன்னு கேட்டால், நீங்கள் இந்த மாதிரி போய் அடிச்சிங்களாமே, நீங்கள் வந்து பெண் வீட்டார்கள்லாம் போய் பார்க்க போனீங்களாமே, அங்கே போய் பார்க்குறப்ப பெண் வீட்டை சேர்ந்தவர்கள் சில பேர் அடிச்சாங்களா, அப்போ நீங்களும் சேர்ந்து அடிச்சிங்களா, அதில் வந்து அவருக்கு வந்து சில இடங்கள்ல அடிபட்டிருக்கு, முக்கியமான இடங்கள்ல அப்படின்னா அவர் பையன் வந்து புகார் கொடுத்ததாக கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி கூட்டு போயிருக்காங்க விசாரணைக்கு சொல்லி. எதனால இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை ஏற்படுதுன்னா, இந்த அருணகிரி என்று சொல்லக்கூடிய நபர் வந்து நாம் தமிழ் கட்சிக்காரர், நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில நிர்வாகியாக இருக்காரு, மாநில கொள்கை பரப்பு செயலர் இருக்காரு. அந்த பகுதி நல்லா ஒரு அடையாளம் தெரியக்கூடிய, நல்லா தீர்க்கமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக நாம் தமிழ் கட்சியில் இருக்காரு. அப்போ அவரை பிடிக்காத ஒரு கூட்டம் இருக்கும்ல, உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, திருச்சி காவல்துறைனா என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். அப்போ இந்த மாதிரி அரசியல் ரீதியாக இங்கே நாம் தமிழர் கட்சி ஒருத்தர் சிக்கிட்டான் அப்படின்னா இதை வந்து ட்ரிகர் பண்ணால் எங்கே போய் வெடிக்கும்? நாம் தமிழ் கட்சிக்காரன் ஆணவ படுகொலை செய்வதற்கு வேலை பண்ணா, நாம் தமிழ் கட்சிக்காரனு ஒட்டுமொத்த நாம் தமிழ் கட்சிக்காரங்களுமே சாதி வெறியோடு செயல்படுகிறார்கள். இந்த அருணகிரி என்ற நபர் வந்து சாதி வெறியோடு செயல்படுகிறார், சீமான் சொல்லிதான் செயல்படுறார், சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு சாதி வெறி கூட்டத்தை உருவாக்குறாருன்னு ஒரு தவறான பெயரை, ஒரு பிம்பத்தை நாம் தமிழர் கட்சி மீது வந்து நாம் தமிழர் கட்சியை இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில் நாம் தமிழ் கட்சியை பற்றி உருவாக்கணுன்றதுக்காகவே திட்டமிட்டு சோடிக்கப்பட்டதான் இந்த நாடகம். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ அருணகிரி அவர்கள்ட்ட கேட்ட பையன் என்ன சொல்லியிருக்காரு, அந்த பையனுக்கே தெரியும் நான் அடிச்சேன்னா என்னங்கிறது, நான் சட்ட ரீதியாக சந்திச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அருணகிரி என்ற நபர் வந்து இதுக்கு முன்னாடி ஆசிரியர் இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் இப்போ வழக்கறிஞர் வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. வழக்கறிஞர் அப்போ சட்ட ரீதியாக அவர் எதிர்கொண்டுக்கிறார். இதாங்க கேஸ். அப்போ இதில் அருணகிரி அவர்கள் வந்து செஞ்ச தவறு என்னன்னா, நைட்டு கூட்டம் வந்ததோடு அப்படியே போயிட்டு காவல் நிலையத்தில் போய் ஒப்படைச்சிருந்தாருன்னா ஒரு பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சிக்காரன் ஒரு வழக்கறிஞர் உள்ள இன்வால்வ் ஆயிருக்கான் தெரிஞ்ச உடனே இப்போ நாம் தமிழ் கட்சிக்காரனா இந்த கேஸா தூக்குடா, அப்ப இதை வச்சு வந்து ஒரு செய்தி பரப்புவோம், நாம் தமிழர் கட்சி மீது தவறான கண்ணோட்டத்தை உருவாக்குவதற்காகவே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குவோம்னு உருவாக்கப்பட்ட சம்பவம் தான் இந்த சோடிக்கப்பட்ட இந்த கேஸ், இந்த வழக்குங்கிறது. இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதாங்க கேஸு. உடனே நாம் தமிழ் கட்சி அப்படி பண்ணிட்டான், சீமான் சொல்லி செஞ்சாரு. இப்போ நான் நினைக்கிறேன், இவர் தவறு பண்ணல, இப்போ வரைக்கும் நாம் தமிழ் கட்சியிலிருந்து யார் நீக்கல அவரை?
இதற்கு முன்னாடி சிவராமன் என்று கிருஷ்ணகிரியை சேர்ந்த ஒரு நபர் வந்து தவறான ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருந்தாரு பாலியல் குற்றத்தில். உடனடியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கல் கடிதம் வந்துச்சு அவர் இல்லையா? இவர் ஏன் நீக்கல? ஏன்னா இவர் தவறே பண்ணல. தவறு பண்ணாதான் நீக்க, திட்டமிட்டே சோடிக்கப்பட்டிருக்கு. அப்ப நாம் தமிழர் கட்சி உறவுகள் ரொம்ப தெளிவா இருங்க. சின்ன விஷயத்தில் நீங்க மாட்டி நீங்க நாம் தமிழர் கட்சிக்காரன்னு தெரிஞ்சா, ஆனால் சீமானோட நீங்க ஒரு புகைப்படம் எடுத்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுனா, நாம் தமிழர் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியவே எப்படா காலி பண்ணலான்னு இருக்காங்க. சின்ன விஷயம் கிடைச்சா கூட ஊதி ஊதி பெருசாக்கி அது எப்படிலாம் சோடிச்சு கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. இதான் உண்மையும் கூட. அப்படி சோடிக்கப்பட்ட வழக்கு தான் இது. சரி, உண்மையிலே சொல்லுங்க, இதுல எங்கெங்க சாதி இருக்கு? எங்கே சாதி வெறி இருக்கு? ரெண்டு குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனையோ, வெவ்வேறு சமூகம் தான், இடைநிலை சமூகம் தான். இடைநிலை சமூகமாக இருந்தால் கூட வெவ்வேறு சமூகமாக இருக்காங்க. அப்போ இதுக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். வர்க்க பிரச்சனை இருக்கா, பொருளாதார பிரச்சனை இருக்கா, என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க கட்டி கொடுக்கலங்கிறது அவங்க பிரச்சனை. வன்முறையை, ஆணவ படுகொலை யாரும் ஒருபோதும் ஆதரிக்க போவது கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் அதை செய்வது கிடையாது. ஏதோ நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் சாதி வெறியோடு தெரியுற மாதிரி, அருவா தூக்கி தெரியுற மாதிரி, யாரு கல்யாணம் பண்ணாலும் வெட்டுவோம் குத்துவோம்னு சொல்ற மாதிரி, இங்கே தமிழ் குடிகளுடைய ஒற்றுமையை பேசிட்டு இருக்கோம். எல்லாரும் சமம்னு எல்லாரும் பேசணும், இங்கே ஓர்மை ஏற்படணும், ஏற்றத்தாழ் வரக்கூடாதுங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சமூகம் எப்படி இருக்கு? ஏண்டா 70 ஆண்டுகளை திராவிட ஆட்சி தானப்பா, இன்ன வரைக்கும் இந்த சாதிய பாகுபாடை ஒழிக்க வேணா புடுங்கிட்டு இருக்கீங்க. நான் கேட்குறேன், வீடியோ போறீங்களாடா? நாம் தமிழ் கட்சிக்காரர் இப்படி இப்படி நாம் தமிழ் கட்சி சாதி வெறியோடு செயல்படுறாருன்னு. ஏண்டா சாதின்னு ஒன்று இருக்குன்னா, காதலுக்குள்ள அந்த பிரச்சனை வருதுன்னா அந்த சாதியை ஒழிக்காம என்ன புடுங்கிட்டு இருக்கீங்க திராவிடம் இத்தனை வருஷமா? என்ன புடிங்கிட்டு இருக்கீங்க? என்ன புடுங்கிட்டு இருக்கீங்க கேட்கிறேன் நான். நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை வந்துச்சா? நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு வெறும் 14 வருஷம் தான் ஆகுது. தமிழ் தேசிய அரசியல் இப்பதான் வீரியமாக வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேருது. இன்றைக்கு தான் நீ பெரிய வேலை, நான் பெரிய வேலை, எல்லாரும் சமம்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. திமுக காரன் அப்படி பேசுறானா? நான் கேட்கறது திமுக காரன் அப்படி பேசுறானா? எந்த நபர் தவறு செய்தாலும் சீமான் சொல்லி தான் செஞ்சாருன்னு சொல்லி ஒரு செய்தி, ஒரு கேவலமான ஒரு செய்தியை பரப்புறீங்களாடா. அப்ப திமுக இருக்கக்கூடிய எந்த நபர் செய்தாலும் அதுக்கு ஸ்டாலின் தான் காரணம் சொல்லாமா? சொல்லாமா? விருகம்பாக்கத்தில் பெண் காவலரை பாலியல் ரீதியாக சீண்டிய பிரவீன் ஏகாம்பரம் என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள், அந்த நபர்கள் ஸ்டாலின் சொல்லி தான் செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லவா? சொல்லாமா? சொன்னா ஏத்துக்கிறீங்களாடா? என்ன எவனை பார்த்தாலும் அந்த சீமான் சொல்லி தான் அப்படி பண்ணிட்டாரு. இவங்க இருக்காங்களே, ஒண்ணுன்னா ஒன்பது கொண்டு போய் பட்டுருவாங்க. அதான் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு எல்லா பக்கத்தும் ஆயுதம் இருக்குங்க. ரொம்ப கவனமாக நாம் தமிழர் கட்சிக்காரன், நீ கட்சியில உறுப்பினராக இருக்க சீமான் கூட ஒரு புகைப்படம் எடுத்துருக்கேன்னு மட்டும் தெரிஞ்சுனா போதும், அப்படியே பெருசா ஊதி பரப்பிடுவாங்க. இதெல்லாம் சின்ன ஒரு தவறான ஒரு விடயத்துல மாட்டிடவே கூடாதுங்கிறது மட்டும் தெளிவாக மாட்டிடவே கூடாதுன்னா தவறான விஷயத்துக்கு போயிடாதீங்க, அதையும் சொல்றேன் நான். அப்போ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்த கட்சிக்கும் பின்னடைவாக இருக்குங்கிறத அந்த சொல்லிக்கிறேன். பின்னடைவானா நான் பேரை கிடக்குன்னு வேலை செய்வாங்க. இப்போ நம்ம போகிற வீடியோ எத்தனை பேர் போய் சேரப்போகுது. ஆனால் அவங்க பரப்புனா போய் நாம் தமிழ் கட்சிக்காரர் ஆணவ படுகொலை செஞ்சுட்டாரு, நாம் தமிழ் கட்சிக்காரர் அப்படி பண்ணிட்டாரு, முயற்சி பண்ணிட்டாரு, கொல்ல முயற்சி பண்ணிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாருங்கிறவங்க பரப்புன போய் எத்தனை நேரம் போய் சேர்ந்துருக்கோம். அப்போ தான் இங்கே நிஜமாக இருக்கிறது. சரி, இதுக்கு இப்படி பொங்குறாயில சேகர் பாபுன்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு ஒரு பொண்ணுன்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அவங்க பேர் வந்து ஜெயகல்யாணி ஏதோ நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு பையனை வந்து காதலிச்சிருக்காங்க. அவரும் திமுக காரர் தான். இது ஊருக்கே தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும் இந்த கேஸு. அந்த கேஸுக்கு எவன்டா எவனுமே வாய் திறக்கல.
எவனுமே வாயை திறக்கலடா, சேகர் பாபு இப்படி செய்யலாமா அப்படின்னு. அவங்க பெண் சேகர் பாபுடைய மகள் சொல்றாங்க, எங்க அப்பா எங்களுடைய காதலை பிரிப்பதற்கு வேலை செய்கிறார், எங்க அப்பா வந்து தராதரம் பார்க்கிறாரு, காசு பொருளாதார ஏற்றத்தாழ்வு பார்க்கிறாரு, எங்க அப்பா பிரிக்க பார்க்கிறாரு அப்படின்னு அந்த சேகர் பாபு அவருடைய அமைச்சர் சேகர் பாபுடைய பொண்ணே சொல்லியிருக்காங்களே. இது எவனும் பேசவே இல்லை. ஏன் வாயை திறக்கல? என்ன பிடிக்கிட்டு இருந்தீங்களா? அவரை கைது, அதாவது அந்த அவங்களுக்கு காதல் சாதி மறுப்பு திருமணம் நடந்து குழந்தையும் பிறந்து அதன் பிறகாக கூட சேகர் பாபு ஆள் அனுப்பி வந்து பிரச்சனை பண்ணி செய்ததாக செய்தி இன்ன வரைக்கும் இருக்கு. அந்த தகவல்லாம் அந்த அவங்க மகளே பேசின வீடியோ கால் ஆதாரங்கள்லாம் இப்போ வரைக்கும் இருக்கே, அதுக்கு யாருமே பேசலையே. எது சாதி ஆணவம்? இதான் சாதி ஆணவம், இதான்டா சாதி ஆணவம். நாம் தமிழ் கட்சிக்காரன் எங்கே சாதி பார்த்தான்? வனவேங்கல் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் இரணியன் அவர் வந்து ஒரு மனு கொடுப்பதற்காக போறாருங்க அமைச்சர் கே கே எஸ்எஸ்ஆர்ட்ட. அதுக்கு அவர் ஏதோ இது மாதிரி ஜமீன்தார் மாதிரி காலு மேல காலை போட்டுட்டு ஒரு இருப்பதற்கு உட்காருவதற்கு ஒரு இருக்கையோட கொடுக்காம சாதிய திமிரோடு செயல்பட்டு இருக்கார். நான் சொல்லல, ஆனால் இரணியன் அவர்களே சொல்லியிருக்காரு, சாதிய அந்த பொத்தியெல்லாம் என்னை பார்த்து பேசினாரு, என்னை உட்கார கூட விடல, அவ்வளோ இருக்கைகள் இருக்கு உட்கார சொல்லலையா. யார் சாதியோடு செயல்பட்டா? தனக்கு கீழ் வேலை செஞ்ச பிடிஓவை சாதி எண்ணத்தோடு சாதி சொல்லி அந்த சாதிக்காரன் தானே சொல்லி திட்டினது யாரு? அமைச்சர் ராஜகண்ணப்பன் தானே. அதுக்கப்புறம் துறை மாற்றம் செஞ்சாங்களே, யார் சாதி வெறியோடு செயல்படுறா? சேலத்தில் இதே போல திமுக சேர்ந்த ஒரு ஒன்றிய செயலாளர் ஒருத்தன் கோயிலுக்குள்ள ஒரு சின்ன பையன் போயிட்டான் இருக்கான்னு அவனை பொதுவில் நிப்பாட்டி விட்டு அவ்வளோ கெட்ட கெட்ட வார்த்தை திட்டினானே, அதுக்கு யார் காரணம்? கெட்ட கெட்ட வார்த்தை திட்டினானே, என்ன பண்ணீங்க அவனை? அப்போ இது சாதி வெறி இல்லையா? யார் திட்டுறா? யார் செய்யறா? திமுக காரன் செய்யறான். அப்போ அது சாதி வெறி இல்லை. ஏன் சாதி வெறி இல்லை? என்ன மாதிரி கோர்க்கிறாங்க பாருங்க, கேவலம் கட்டவங்க, அயோக்கிய பயலுக. எப்படியெல்லாம் திரிக்கணுமோ அப்படி திருப்பாங்க. பொய் செய்தியை பரப்பி ஏதோ ஏதோ இது மாதிரி இதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா இது ஒரு கேஸே இல்லை, சும்மா உருட்டிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நான் கண்டுக்காம போயிட்டு இருந்தோம். பெரிய இது மாதிரி தொடர்ச்சி அவங்க எடுத்து பெருசாக பூதாகரமாக பேசுறதுனால தான் நம்ம இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ இதான் வழக்கு, இவ்வளோதான். இதை பற்றி இதுக்கு மேலே பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இவ்வளோதான். இதுக்கப்புறம் இவங்க கதறது கதறட்டும், பொய் செய்தியை பரப்பட்டும், அவர்களை நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்டில் லீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி உறவுகளை.